டியர் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரதி ராமச்சந்திரன், ரதிபாரதி அகாடமியோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. நம்ம ரதிபாரதி அகாடமி கடந்த ஒன்பது வருடங்களா திருச்சிராப்பள்ளியில நடைபெற்றுட்டு இருக்குங்க. நாம இதுவரைக்கும் சீசன் எயிட் வரை தங்க தேவதை விருது விழா நடத்தி ஆயிரத்தி ஐ ஆயிரத்தி ஐநூறு மகளிருக்கு விருது வழங்கி கௌரவிச்சிருக்கோம். நம்ம கோயம்புத்தூர்ல முதன் முதலா தங்க தேவதை விருது விழா சீசன் ஒன்பது நடத்த இருக்கோம். இந்த விருது விழாவுக்கு நம்ம கோயம்புத்தூர்ல பிசினஸ சிறப்பாகவும் சக்சஸாவும் பண்ணிட்டு இருக்க ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருக்குமே வழங்க இருக்கும். உங்களோட பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு நீங்க எடுத்துட்டு போகணும்னு விரும்புறீங்களா? அப்ப உங்களுக்கான ஒரு சிறந்த மேடை இது, சிறந்த வாய்ப்பு. இதுக்கு இந்த அவார்ட்ல நாமினேட் பண்ற உங்க எல்லாருக்குமே தங்க தேவதை விருதுக்கான சர்டிபிகேட், தங்க தேவதை டிராஃபி, மெடல் மற்றும் தங்க தேவதைக்கான ஹானரிங் சாஸ் வழங்கி கௌரவிப்பதுடன் டின்னர் வழங்கப்படும். இந்த விருதுக்கு யாரெல்லாம் தகுதியானவர்கள்னா education, food, health, service, hospital, fashion, beauty, business, entrepreneur, freelancer, YouTuber, creators, vlogger, sports, arts and etcetera. நீங்க இந்த துறை சார்ந்து எதுல வேணாலும் நாமினேட் பண்ணலாம். திறமை வாய்ந்த அனைவருக்கும் நம்ம தங்க தேவதை விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. திறமை வாய்ந்த அனைவரும் இந்த விருதிற்கு வரும் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்குள் உங்களுடைய முகவரியையும் உங்களுடைய பெயரையும் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம தங்க தேவதை விருது விழாவுல சீசன் நயன் கோயம்புத்தூர் கவுண்டர் மில்ஸ் கிட்ட இருக்கிற அத்துல்யம் டெஸ்டினேஷன் ரொம்ப அழகான ஹால்ல தான் நடக்க போகுது. இதோட Location நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்திருக்கோம், ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தங்க தேவதை விருதை யார் கையால வாங்க போறீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரோட ஐக்கானா இருக்கிற பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் கேஜி ஹாஸ்பிட்டலோட சேர்மன் அவர்களும், பட்டிமன்ற நகைச்சுவை பேச்சாளரும் நகைச்சுவை அரசி என்று அழைக்கப்படும் பேராசிரியருமான திருமதி சாந்தாமணி அம்மா அவர்கள் கையால் வாங்க போகிறீர்கள். சுதந்திர தின கொண்டாட்டம்ங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பெருமையானது. அதே போல இந்த சுதந்திர தினத்தன்று தங்க தேவதை விருது உங்க கைகள்ல தவழ்றது உங்களுக்கு எந்த அளவு பெருமையோ, அதே போல் தங்க தேவதை விருதை உங்களுக்கு வழங்கி மகிழ்விப்பதில் பெருமை கொள்வதில் ரதிபாரதி அகாடமி.